வணக்கம். இது இளம் உழவர் ஊடகத்தின் உழவருக்கான குரல். பாரத் பெட்ரோலிய நிறுவனம் IDPL திட்டத்தை விளைநிலங்களில் செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதை எதிர்த்து பல்வேறு கட்ட போராட்டங்களை விவசாயிகள் நடத்தி வருகின்றனர். இந்த சூழலில் பாரத் பெட்ரோலிய நிறுவனம் IDPL திட்டத்தை எந்த சட்டத்தின் அடிப்படையில் விளைநிலங்களில் செயல்படுத்துகிறது என்பது குறித்து இங்கு காண்போம். PMP act என்று சொல்லப்படுகின்ற petroleum and minerals pipeline act 1962 படி பாரத் பெட்ரோலிய நிறுவனம் விளைநிலங்கள் வழியாக IDPL திட்டத்தை செயல்படுத்த முயன்று வருகிறது. அதாவது பெட்ரோலியம் மற்றும் தாதுக்கள் கொண்டு செல்லக்கூடிய குழாய் வழித்தட சட்டம். இந்த சட்டத்தில்தான் உழவர்களின் நிலத்தை அரசோ அல்லது பாரத் பெட்ரோலிய நிறுவனமோ முழுமையாக கையகப்படுத்தாமல் நிலத்துக்கு கீழே குழாய் பதித்து செல்லும் அனுபவ உரிமையை மட்டும் கையகப்படுத்த வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தில்தான் கடந்த 2012ஆம் ஆண்டு ஒரு திருத்தத்தை மேற்கொண்டனர். அந்த திருத்தம் விவசாயிகளை இன்று வரை கொந்தளிக்கச் செய்கிறது.
போராடுவோம், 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 போராடுவோம். விவசாயிகளின் உயிருள்ளவரை போராடுவோம். விவசாயிகளின் உயிருள்ளவரை போராடுவோம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். நில உரிமை போராட்டம், நில உரிமை போராட்டம்.
இந்த சட்ட திருத்தம் மிகவும் கொடூரத்தன்மை வாய்ந்தது. ஆம், அந்த நிலத்தில் செல்லும் குழாய்களுக்கு நில உரிமையாளர்களை நிரந்தர காவல்காரர்களாக மாற்றுகிறது. இதன்படி விவசாய விளைநிலங்களில் செயல்படுத்தப்படுகின்ற IDPL குழாய்களில் ஏதேனும் சேதம் ஏற்பட்டால் அதற்கு அந்த நிலத்தின் விவசாயியே பொறுப்பு. அவர் மீதே குற்றம் சுமத்தப்படும். அதற்கென கடுமையான தண்டனைகளும் உண்டு. உதாரணமாக, எனது நிலத்தில் IDPL குழாய் செல்கிறது என்றால் அதில் ஏதேனும் சேதம் ஏற்பட்டால் நான் அந்த சேதத்தை செய்யவில்லை என்றாலும் கூட என்னால் அந்த குழாய்க்கு எந்த சேதமும் ஏற்படவில்லை என நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு என்னை சேர்ந்ததே என்கிறது இந்த சட்ட திருத்தம். ஒருவேளை என் மீது வெறுப்போ பகையோ பொறாமையோ கொண்ட ஏதேனும் ஒரு நபர் என் நிலத்தில் புகுந்து இந்த குழாய்களுக்கு ஏதேனும் சேதம் விளைவித்தாலும் கூட இந்த சட்ட திருத்தத்தின்படி நான் தண்டனை பெறக்கூடிய சூழல் உருவாகிறது. அது மட்டுமின்றி பயிர் செய்ய ஏராளமான நிபந்தனைகள் விதிக்கப்படுகின்றன. IDPL குழாய் செல்லும் பாதையிலே வேர்கோடும் பயிர்களை பயிர் செய்யக்கூடாது. அங்கே வீடு கட்டக்கூடாது, கிணறு தோண்டக்கூடாது, மரம் வளர்க்கக்கூடாது, வாய்க்கால் கொண்டு செல்லக்கூடாது. இப்படி ஏராளமான நிபந்தனைகளுக்கிடையே விவசாயிகள் அந்த நிலத்தில் என்ன செய்ய முடியும்?
மத்திய அரசும் மாநில அரசும் இதை புரிந்து கொண்டு பாரத் பெட்ரோலியத்தின் IDPL திட்டத்தை மாற்று வழியில் செயல்படுத்த வேண்டும் என்பதே ஒவ்வொரு உழவனின் ஓயாத குரலாக உள்ளது.